எங்கள் தினசரி அப்பம். நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். ஏசாயா 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கை வனாந்தரமாகவே இருக்கிறதே என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? புலம்பாதீர்கள். உங்கள் வனாந்தர வாழ்க்கையில் சுரக்கும் நீரூற்றை காண்பீர்கள். உங்கள் சத்துருக்கள் உங்கள் நீரூற்றுகளை தூர்த்து போட்டிருக்கலாம். அதன் நிமித்தமாக உங்கள் நீரூற்றுகள் வற்றி போய் வறண்ட நிலைக்கு மாறியிருக்கலாம். கலங்காதீர்கள். தூர்த்து போட்ட இடத்தில் திரும்பவும் சுரக்கும் நீரூற்றை காண்பீர்கள். அந்த ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். பிரியமானவர்களே, எவைகளெல்லாம் தூர்த்து போட்ட நிலையில் காணப்படுகிறதோ அவைகளையெல்லாம் ஆண்டவர் சுரக்கும் நீரூற்றுகளாக மாற்றுவார். உங்கள் வனாந்தர வாழ்க்கை மாறப்போகிறது. ஆம், உங்கள் வனாந்தரம் வயல்வெளியாக மாறுவதை நீங்கள் காண்பீர்கள். ஆமேன்.